வணக்கம். திருக்குறள்ல இருந்து ஒரு ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ம், ரொம்பவே நடைமுறைக்கேத்த ஒரு அதிகாரம். அதாவது சூழலை சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதோட முக்கியத்துவத்தை பத்தி பேச போறோம். அதிகாரம் எழுபத்தி ரெண்டு, அவை அறிதல். சபையோட தன்மை, சூழலோட தன்மை, இது அறிந்து நடந்துக்கிறது. இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. ஆனா இன்னைக்கு எப்படி பொருந்துதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, வள்ளுவர் வந்து பொதுவா ஏதோ சொல்லல. அந்த அவைங்கிறதையே அவர் பலவிதமா பாக்குறாரு. அது வந்து பெரிய அறிஞர்கள் இருக்கிற சபையா இருக்கலாம், இல்லனா சும்மா சாதாரண மக்கள் கூடுற இடமாவும் இருக்கலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி நம்மளோட அணுகுமுறை, நம்ம பேச்சு மாறணும்னு சொல்றாரு. இது வந்து வெறும் அந்த சபைய மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்ல. சுத்தி இருக்கிறவங்க, அவங்க மனநிலை என்ன, அந்த சூழலோட நோக்கம் என்ன, இதெல்லாம் நுட்பமா உணரணும்.
ஆமா, அந்த நுட்பம்தான் முக்கியம்னு தோணுது. குறிப்பா யாரிடம் பேசுறோம் அப்படிங்கறத பொறுத்து நம்ம பேச்சோட தரம் மாறணும்னு சிலர் குறள் சொல்ற மாதிரி தெரியுது. இப்போ உதாரணத்துக்கு நல்லா படிச்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க மத்தியில பேசுறதுக்கும் அது அவ்வளவா ஞானம் இல்லாதவங்க கிட்ட பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஒரே மாதிரி பேச முடியாதே. வள்ளுவர் இதை எப்படி சொல்றாரு?
ரொம்ப சரியான கேள்வி இது. குறள் எழுநூத்தி பதினொன்னு, எழுநூத்தி பதினாலு மாதிரி குறள்ல இத அழகா விளக்குறாரு. எப்படின்னா, அறிஞர்கள் சபையில பேசுறப்போ நம்ம கருத்து வந்து ரொம்ப ஆழமா நல்லா யோசிச்சு சொல்றதா இருக்கணுங்கிறாரு. அதே சமயம் கொஞ்சம் எளிய மக்கள் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சுருக்கமா சொல்லணும். தேவையில்லாம அங்க போய் ரொம்ப கஷ்டமான வார்த்தைகளை, புரியாத விஷயங்களை பேசுறதுல பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாரு. குறள் எழுநூத்தி பன்னெண்டு கூட இதுதான் சொல்லுது. இது ஒரு வகையில கேக்குறவங்களோட தகுதி அறிஞ்சு பேசுறது.
ஓ, அப்படியா? அப்போ இது வெறும் பேச்ச பத்தினது மட்டும் இல்ல, அந்த சூழலுக்கு எது சரி வராதோ அதை செய்யாம இருக்கிறதும் இதுல அடங்கும் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு இது ரொம்ப முக்கியமா தெரியுது. ஒரு மீட்டிங்ல இருக்கோம், அங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம வேற ஏதாவது பேசினா அது நல்லா இருக்காது. இல்ல ஒரு துக்கமான சூழல்ல போய் தேவையில்லாத ஒரு ஜோக் சொன்னா எப்படி இருக்கும்?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அந்த அவையறிதலோட மையமே. குறள் எழுநூத்தி பதிமூணுல சொல்றாரு பாருங்க, சொல்லோட அருமை தெரியாதவங்க மத்தியில பேசாம இருக்கிறதே நல்லதுன்னு. அதே மாதிரி குறள் எழுநூத்தி பதினஞ்சுல தகுதி இல்லாத ஒரு சபையில போய் பேசுறது ஒரு ஒரு அசுத்தமான இடத்துல நல்ல அமிர்தத்தை கொட்டின மாதிரி வீண் அப்படிங்கிறாரு.
ம்.
அதாவது நம்மளோட சக்தி, நேரம், நம்ம சொல் இதெல்லாம் சரியான இடத்துல, சரியான ஆட்கள் கிட்ட, சரியான முறையில பயன்படுத்தணும். இது வெறும் ஒரு மரியாதைக்காக மட்டும் இல்ல, நம்மளோட செயல்பாடு, அதோட விளைவு, அந்த இம்பாக்ட், எஃபெக்டிவ்னஸ் பத்தின விஷயம் இது.
ஆஹா, அவையறிதல் அப்படிங்கிறது ஒரு மாதிரி சோஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லலாமா? நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறது, மத்தவங்களோட உணர்வு என்னன்னு புரிஞ்சுக்கிறது, அதுக்கேத்த மாதிரி நம்ம வார்த்தையும் செயலையும் மாத்திக்கிறது. இது வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், இல்ல பொதுவா வெளியே பழகுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இது பொருந்துமே.
நிச்சயமா நிச்சயமா. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுல பார்த்தா, மாறிட்டே இருக்கிற இந்த உலகத்தோட போக்கு, நம்ம சமூகத்தோட மனநிலை எப்படி இருக்கு, டெக்னாலஜி மாற்றங்கள், இந்த மாதிரி பெரிய சூழல்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம திறமைகளை வளர்த்துக்கிறது, நம்ம திட்டங்களை வகுக்கிறது, இது கூட ஒரு வகையில அந்த அவையறிதலோட ஒரு நீட்சி தானே சொல்லலாம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு கருத்துல இத்தனை லேயர்ஸ் இருக்கு பாருங்க. அதுதான் திருக்குறளோட சிறப்பு.
சரி, அப்போ இதுல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, நாம இருக்கிற இடம், அந்த சூழல், நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க, இவங்கள இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிச்சு புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சா நம்மளுடைய பேச்சும் சரி, செயலும் சரி, இன்னும் எவ்வளோ ஒரு ஒரு நேர்த்தியா, ஒரு பயனுள்ளதா மாறும். அப்படிதானே?
ஆமா, இது நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த அவையறியும் திறனை உங்க அன்றாட வாழ்க்கையில, அது ஆபீஸ் மீட்டிங்கா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட சும்மா பேசுறதா இருக்கலாம், ஏன் சோஷியல் மீடியா யூஸ் பண்றதா கூட இருக்கலாம், இதுலெல்லாம் எப்படி இன்னும் கொஞ்சம் பெட்டரா பயன்படுத்த முடியும்? இந்த ஒரு விழிப்புணர்வோட நாம செயல்பட்டா அது உங்களுக்கும் சரி, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சரி, என்ன மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும்? இது வந்து நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.